நீங்க இந்த சைனீஸ் ரெஸ்டாரண்ட் போயிருக்கீங்களா? அங்க சாப்பிட்டு முடிச்சதும் ஒரு குக்கீஸ் கொடுப்பாங்க. அது பேரு ஃபார்ச்சூன் குக்கீஸ். அதை உடைச்சு பார்த்தா அதுக்குள்ள ஒரு சின்ன பேப்பர் இருக்கும். சுருங்க சொல்லி விளங்கவைன்னு சொல்லுவாங்க. சுருக்கமான வரிகள்ல வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான கருத்துக்களை சொல்ற வாக்கியங்களை தான் நம்ம மேற்கோள்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த கொட்டேஷன்ஸ், மேற்கோள்கள் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது வாசிக்கிறதுக்கு, சொல்றதுக்கு, எழுதுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சிம்பிளா இருக்கும். அந்த மாதிரி மேற்கோள்கள்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச 5 மேற்கோள்களை தான் இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். சப்போஸ் நீங்க ரொம்ப ஓவரா திங்க் பண்ற ஒரு பர்சனா இருந்தீங்கன்னா, ரொம்ப அதிகமா கவலைப்படுற ஒரு நபரா இருந்தீங்கன்னா, நிச்சயமா இந்த 5 கோட்ஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. முதல் மேற்கோள், கவலைகளை விட கவலைகளை பற்றிய பயம் பெரியது. அதாங்க, நம்ம எதை செய்யணும்னு நினைச்சாலும் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ வந்துருமோன்னு யோசிப்போம்ல, அததான் சொல்றாங்க. இதுக்கு நானே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே. ஒரு 8 மாசத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு சர்ஜரி நடந்தது. அது ரொம்ப அட்வான்ஸ்டாவே ஷெட்யூல் பண்ண சர்ஜரி. அது நடக்க போகுதுன்னு 15 நாளைக்கு முன்னாடியே எனக்கு தெரியும். ஆனா அந்த 15 நாளும் எனக்கு ஒரு பயம் இருந்ததே பாக்கணும். எப்படி நடக்க போகுதோ, எப்படி வலிக்க போகுதோ, எவ்வளவு நாள் ரெக்கவரிக்கு ஆகுமோ, இப்படி யோசிச்சு யோசிச்சு பயந்துகிட்டே இருந்தேன். சரியா அந்த சர்ஜரியும் நடந்துச்சு. ரெக்கவரிக்கு எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? வெறும் 4 நாள். அதுவும் நான் நினைச்ச மாதிரி ரொம்ப வலி கூட இல்ல. அப்புறம் யோசிச்சு பார்த்தா ரொம்ப வேடிக்கையா இருந்தது. 5 நாள் கூத்துக்கு 15 நாள் பயந்துருக்கோமே அப்படின்னு. அது மாதிரி தாங்க நம்ம லைஃப்லயும் நிறைய விஷயங்களை பார்த்து நம்ம ரொம்ப அதிகமா பயப்படுறோம். ஆனா சப்போஸ் நம்ம பயப்படுற விஷயங்கள் உண்மையில நடந்தா கூட அந்த அளவுக்கு அதோட பாதிப்பெல்லாம் இருக்காது. அததான் இந்த கோட் சொல்லுது, கவலைகளை விட கவலைகளை பற்றிய பயம் பெரியது அப்படின்னு. இரண்டாவது மேற்கோள், காற்று அடிக்கும் திசையை உன்னால் மாற்ற இயலாது, ஆனால் படகு எந்த திசையில் செல்ல வேண்டும் என்பதை உன்னால் முடிவு செய்ய இயலும். துடுப்பு உன் கையில் தானே இருக்கிறது. இன்ஃபேக்ட் இந்த கோட் எனக்கு எப்படி தெரிய வந்ததுங்கிறதே ஒரு சுவாரஸ்யமான இன்சிடென்ட் தான். நீங்க இந்த சைனீஸ் ரெஸ்டாரண்ட் போயிருக்கீங்களா? அங்க சாப்பிட்டு முடிச்சதும் ஒரு குக்கீஸ் கொடுப்பாங்க. அது பேரு ஃபார்ச்சூன் குக்கீஸ். அதை உடைச்சு பார்த்தா அதுக்குள்ள ஒரு சின்ன பேப்பர் இருக்கும். அந்த பேப்பர்ல ஏதாவது ஒரு கோட் இருக்கும், ஒரு சென்டென்ஸ். அந்த மாதிரி எனக்கு ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட்ல கிடைச்ச சென்டென்ஸ் தான் இது. இன்ஃபேக்ட் அந்த சாதாரண கோட் என் முகத்துல ஒரு பெரிய ஸ்மைல கொண்டு வந்தது. முகத்துல மட்டும் இல்ல, வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய சேஞ்ச் கொண்டு வந்தது. ஏன்னா அந்த சமயம் நான் ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தேன். எந்த வேலை என்னை காப்பாத்தும்னு நினைச்சனோ, எந்த வேலைய நான் அதிகமா நேசிச்சனோ, அந்த வேலையை விட்டுட்டு அடுத்து என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற கேள்விக்குறியோட இருந்தேன். நமக்கு ஏன் இப்படி நடக்குதுங்கிற ஆதங்கம், நமக்கு எதுவும் சரியா நடக்க மாட்டேங்குதுங்கிற விரக்தி என் மனசுல அதிகமா இருந்துச்சு. ஆனா துடுப்பு உன் கையில இருக்கு, படக நீதான் செலுத்தணுங்கிற வாக்கியம் எனக்கு ரொம்ப தைரியத்தை தந்துச்சு. ட்ரஸ்ட் மீ, அதுக்கப்புறமா என் மைண்ட் செட்டை மாத்திக்கிட்டேன். எனக்குள்ள நான் கொண்டு வந்த மாற்றம் நான் இழந்த வேலையை மட்டும் இல்ல, பல விஷயங்களை புதுசா எனக்கு கொண்டு வந்து சேர்த்துச்சு. சோ இப்பவும் நான் இந்த கோட்டை அடிக்கடி யோசிச்சு பார்ப்பேன். காற்று அடிக்கும் திசையை உன்னால் மாற்ற இயலாது, ஆனால் படகு எந்த திசையில் செல்ல வேண்டும் என்பதை நீ முடிவு செய்யலாம். துடுப்பு உன் கையில் தான் இருக்கிறது. மூன்றாவது மேற்கோள், அளவளவாய் நட்டாலும் நண்பல்லார் நண்பல்லர். இது தமிழ்ல மூதுரையில இருக்கிற ஒரு பாடல். அதாங்க, நீங்க சின்ன வயசுல படிச்சிருப்பீங்களே, அட்டாலும் பால் சுவையில் குன்றாது, அளவளவாய் நட்டாலும் நண்பல்லார் நண்பல்லர், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும்னு. அதுல வர்ற ஒரு வரிதான் இது. அதாவது எவ்வளவுதான் பாலை சுண்ட சுண்ட காய்ச்சினாலும் அதனுடைய சுவை கூடுமே ஒழிய குறையாது. எவ்வளவுதான் அதிக அதிகமா நீங்க நட்பு பாராட்டினாலும் உங்களை வேண்டான்னு முடிவு செய்த ஒரு நபருக்கு நீங்க வேண்டாம் தான். எவ்வளவுதான் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டாலும் நல்ல குணமுடையவர்கள் நல்ல குணமுடையவர்களாகவே இருப்பார்கள். எப்படி ஒரு சங்கை நெருப்பில் சுட்டாலும் சங்கு தன்னுடைய நிறத்திலிருந்து மாறாமல் இருக்குமோ அப்படி. இதுதான் இந்த பாடலுடைய அர்த்தம். இதுல அளவளவாய் நட்டாலும் நண்பல்லார் நண்பல்லர் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம எல்லாருமே நம்ம லைஃபோட ஒரு கட்டத்துல சில விதமான மனிதர்களை சந்திப்போம். அவங்களுக்கு நம்மள பிடிக்கவே பிடிக்காது. வெறுப்பை காட்டுவாங்க, பாரபட்சமா நடத்துவாங்க, எல்லா பழியையும் தூக்கி நம்ம மேல போடுவாங்க. நம்மளும் ஆரம்பத்துல ரொம்ப முயற்சி செய்வோம், ஏதாவது செஞ்சா இவங்க மனசு மாறிடாதான்னு நிறைய விஷயங்கள் செஞ்சு பார்ப்போம். ஆனா கடைசியில ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஆனா இந்த கோட் மட்டும் உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா இது மாதிரி எல்லாம் நீங்க பண்ணவே மாட்டீங்க. ஏதாவது ஒண்ணு ரெண்டு தடவை ட்ரை பண்ணி பாப்பீங்க, அதுக்கப்புறம் ஓ இவ்வளவுதானா, இவங்களுக்கு நம்ம வேண்டாமா, அப்போ கடைசி வரைக்கும் வேண்டாம் தான், அதனால நம்ம இதுக்கு மேல முயற்சி செய்ய வேண்டான்னு உங்க மனச நீங்க நிம்மதிப்படுத்திக்குவீங்க. அதனாலதான் இந்த கோட்டை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்றேன். அளவளவாய் நட்டாலும் நண்பல்லார் நண்பல்லர். நான்காவது மேற்கோள், பறக்க முடியவில்லை என்றால் ஓடுங்கள், ஓட முடியவில்லை என்றால் நடந்து செல்லுங்கள், நடக்கவும் முடியவில்லை என்றால் தவழ்ந்தாவது செல்லுங்கள், ஏதாவது ஒன்றை செய்து நகர்ந்து கொண்டே இருங்கள் முன்னோக்கி. சில சமயம் நமக்கே ஒரு சோர்வு வரும். அதிகமா தோல்வியை பார்க்கும்போது எதுக்கு போட்டு முயற்சி பண்ணிட்டு அப்படின்னு தோணும், அவநம்பிக்கை வரும். அந்த மாதிரி சமயத்துல நம்ம இந்த மேற்கோளை கண்டிப்பா ஞாபகத்துல வச்சுக்கணும். இத சொன்னது யார் தெரியுமா? Martin Luther King Junior. கருப்பினத்தவர்களுக்காக போராடிய, அவர்களுடைய சம உரிமைக்காக குரல் கொடுத்த மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர். உண்மையில இவரு அவங்களுக்கான உரிமையை வாங்கி கொடுத்தாருங்கிறத விட அவங்களையே அதுக்காக போராட வச்சாரு. அந்த மாதிரியான போராட்டங்களின் போது சோர்வு வரும்ல, அப்படி சோர்வடையாம அவங்க இருக்கிறதுக்காக அவர் சொன்ன மேற்கோள்கள்ல ஒண்ணுதான் இந்த பறக்க முடியவில்லை என்றால் ஓடுங்கள், ஓட முடியவில்லை என்றால் நடந்து செல்லுங்கள், நடக்கவும் முடியவில்லை என்றால் தவழ்ந்து செல்லுங்கள், ஏதாவது ஒன்றை செய்து நகர்ந்து கொண்டே இருங்கள் முன்னோக்கி.
ஐந்தாவது மேற்கோள், இது மேற்கோள் இல்ல, திருக்குறள். அறிவற்றங் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாகா அரண். அதாவது கடைசி வரைக்கும் நம்மளை காப்பாற்றக்கூடிய கருவிங்கிறது அறிவுதான். எதிரிகளால கூட அழிக்க முடியாத அளவுக்கு பலமான அரணும் கல்விதான் அப்படிங்கிறது இதோட பொருள். எனக்கு எதிரின்லாம் யாரும் கிடையாது, அந்த அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனா நம்ம எல்லாருக்குமே காமனான ஒரு எதிரி இருக்கு, அதுதான் மாற்றம். இந்த கான்டெம்பரரி வேர்ல்ட்ல பாருங்களேன், புதுசு புதுசா ஏதாவது வந்துகிட்டே இருக்கு, அப்பப்போ ஏதாவது மாறிக்கிட்டே இருக்கு. இந்த மாற்றத்தை பார்த்துதான் நான் அதிகமா பயப்படுவேன். ஆனா அப்படி பயப்படும் போதெல்லாம் இந்த குறளையும் ஞாபகம் வச்சுக்குவேன். என்னதான் மாற்றம் வந்தாலும் நம்ம மட்டும் நம்மளோட ஸ்கில்ஸ் அப்டேட் பண்ணிட்டே இருந்தோம்னா நம்மளால நிச்சயமா அந்த மாற்றத்துல வித்ஸ்டாண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற தைரியத்தை எனக்கு இந்த குறள் கொடுக்கும். எவ்வளவு மாற்றம் வந்தாலும் சரிங்க, எவ்வளவு அப்கிரேட்ஸ் நடந்தாலும் சரிங்க, உங்க அறிவை மட்டும் இங்க வளர்த்துக்கிட்டே இருங்க. அதுக்கு உங்களுக்கு உதவியா இருக்கிற குறள் தான் அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாகா அரண். சோ இந்த அஞ்சும் தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல விரும்பின கொட்டேஷன்ஸ். இது வரைக்கும் இதெல்லாம் என்னோட ஃபேவரட், இன்னையில இருந்து உங்களுக்கும் இது ஃபேவரட்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் ஃபார் ரெஃபரன்ஸ் இன்னொரு தடவை இந்த 5 கோட்ஸையும் மட்டும் சொல்றேன். கவலைகளை விட கவலைகளை பற்றிய பயம் பெரியது. காற்று அடிக்கும் திசையை உன்னால் மாற்ற இயலாது, ஆனால் படகை எந்த திசையில் செலுத்த வேண்டும் என்பதை நீ முடிவு செய்யலாம். துடுப்பு உன்னிடம்தான் இருக்கிறது. அளவளவாய் நட்டாலும் நண்பல்லார் நண்பல்லர். பறக்க முடியவில்லை என்றால் ஓடுங்கள், ஓட முடியவில்லை என்றால் நடந்து செல்லுங்கள், நடக்கவும் முடியவில்லை என்றால் தவழ்ந்தாவது செல்லுங்கள். ஏதாவது ஒன்றை செய்து நகர்ந்து கொண்டே இருங்கள் முன்னோக்கி. அறிவற்றங் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாகா அரண். எப்படிங்க இன்னைக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா? இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே இந்த அஞ்சுல எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கறத மறக்காம எனக்கு காமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வாரம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான புத்தக ரிவ்யூவோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.